திருவெம்பாவையில் நாலாவது பாடல். ஒண்ணித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகேம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்பது பாடல். இந்த பாட்டில் என்ன, இந்த ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நடக்கக்கூடிய அந்த பேச்சுங்கிறது இருக்கு இல்லையா, அது அம்பு மாதிரினா, அம்புனா பட்டை புண் வரும், எதனும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது அப்படி இல்லை. நம்ம வாரியார் தாத்தா சொல்கிற மாதிரி அல்வா துண்டால் அடிக்கிறது, பிடிச்சி பிடிச்சி துண்ட மாட்டோமா அல்வா துண்டால் அடிச்சாக்க, அது போல் அற்புதமான பாடல். இந்த பெண்மணியை எழுப்புவதற்காக போகின்றார்கள். அவ அப்போ தூங்கிட்டு இருக்கும்பொழுது இல்லை அப்படின்னு அப்படி மென்மையாக ஒரு நகைத்தல் அந்த நிலை பார்த்தா பளிச்சுன்னு அந்த பற்கள் ஒளி வீசுகின்றன. நாங்கள் போன பாட்டிலையும் முத்தன்ன வெண்ணகையாயின்னு சொன்னீங்க, இதில் ஒள் நித்தல நகையாயின்னு பாட்டில் ஒன்னித்தில நகையாயின்னு இருக்கும். அதை ஒள் நித்தில நகையாயின்னு பிரிச்சுக்கணும். அப்போ அங்கேயும் இங்கேயும் அப்படின்னா அங்கே சொன்னது முத்தன்ன வெண்ணகையாய். முத்துங்கிறது பளிச்சுன்னு வெள்ளை வெளுக்க இருக்காது, வெள்ளை வெளுக்க இருக்காது, கொஞ்சம் அப்படி மேலே அப்படியே கொஞ்சம் மென்மையாக செம்மை படர்ந்து இருக்கும், தெரியாதா? ஆனால் இந்த முத்து இருக்கே பளிச்சுன்னு ஒளி வீசுறதா, அப்படிப்பட்ட முத்தை போன்ற பற்களை உடையவளை முத்தன்ன வெண்ணகையாய் நீ இப்படி இல்லை இல்லையம்மா, நீ ஒள் நித்தில நகையாய், நீ இப்படிப்பட்ட பெண்மணி இல்லையே, நீ உனக்கு இன்னும் பொழுது விடியலையா, இன்னும் புலர்ந்தின்றோ? அவ அந்த அதே நிலையிலேயே அவ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. இந்த வண்ண கிளிமொழின்னா பச்சை பச்சைல்ல அழகாக இருக்கும் பாருங்க அந்த கிளி, அது அந்த கண்கள் வட்டமான அந்த கண்கள், அப்புறம் கொஞ்சம் அந்த சகப்பு அப்படி இப்படின்னு கலந்து இருக்கக்கூடிய அந்த கீ கீ கீன்னு அந்த கிளி குரல் கேட்கும்போது ஆஹா, அதை சொல்ற வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ அப்படின்னு. அப்ப என்ன கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என்று கேட்கின்றாள் என்றால் நேற்றுக்கே இவர்கள் தீர்மானம் செய்து விட்டார்கள். நாளைக்கு நாம எல்லாம் வந்துடலாம், நீ வந்துடுற, நீ வந்துடுற, நீ வந்துடுற, நானு அவன் நீ வா அப்படி இந்த அளவு தீர்மானம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தை எவ்வளவு அழகா இவ தன்னுடைய சௌரியத்துக்கு அப்படியே திருப்பிக்கிறது பாருங்கோ. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா? எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகேம் அவ்வளவும். சரி, எவ்வளவு பேரும் கரெக்டாக எல்லாம் வந்துட்டாங்களான்னு பார்க்குறோம். ஆமாம், ஆனால் நான் பார்க்கல, ஏதோ அவ கேட்டான்னு என்ன ஆரம்பிச்சுட்டேன்னு. சொல்லுகேம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. என்னையா பாட்டு? எத்தனை பேருன்னு நான் எண்ணி கொடு சொல்கின்றேன். ஆனால் அதுவரையில் கண்களை மூடி தூங்கிக் கொண்டு அம்மா நீ காலத்தை வீணாக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை. விண்ணுக்கு ஒரு மருந்துன்னா தேவர்கள், தேவாதி தேவர்கள் எல்லாம் அங்கே பாற்கடல் கடைந்த பொழுது ஆலகால விஷம் வந்து நேரம் எடுத்துக்கொண்டு போய் சிவபெருமானிடம் கொடுத்தார்கள். அது விரிவான வரலாறு உங்களுக்கே தெரியும். அதனாலேயே சிவபெருமானுக்கு திருநீலகண்டர்னு ஒரு பேரு தமிழ்ல. அதே சமஸ்கிருதத்தில் இது சொல்லும் பொழுது ஸ்ரீகண்டன்னு சொல்லுவோம். இன்னொரு தடவை சொல்லட்டுமா? ஸ்ரீகண்டன் பேரு. ஸ்ரீகண்டன்னா அந்த சமஸ்கிருதத்தில் ஸ்ரீனா லக்ஷ்மி தேவி ஐஸ்வர்யம்னு மட்டும் அர்த்தம் இல்லை, விஷம்னு ஒரு அர்த்தம் உண்டு. தெரியுதா? ஸ்ரீகண்டன். விண்ணுக்கு ஒரு மருந்தை தேவாதி தேவர்களை எல்லாம் கட்டி காப்பதற்காக தான் அதை ஏற்றுக்கொண்டவர். வேத விழுப்பொருளை, வேதங்கள் அதாவது அனந்தோவை வேதான்னு சொல்லுவார்கள். இது வேதம் எண்ணிக்கையில் அடங்காதது, நாம் நாலு என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த வேதங்களே அவனை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. அந்த சிவபரம்பொருளை, வேத விழுப்பொருளை அப்படி வேதங்களாலும் காண முடியாத அந்த சிவபெருமான் கண்ணுக்கு இனியானை, நம் கண்களுக்கு இனிமையானவன். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை பாடி கசிந்து உள்ளம் உருகி அப்படியே பாடும்போது அப்படியே மெய் மலர்ந்து அப்படி அப்படி மெய்மய மறந்து போய் அப்படியே உள்ள உருகிறதா. உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டுத்தானே ஞான சம்பந்தறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பாட்டு காதல் ஆகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி வந்துடுறான். தானே கண்ணீர் இது தெரியறதா? அப்படிப்பட்ட நிலை கண்ணுக்கினியானை பாடி கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக, அப்படியே மனசு உருகிறது உருகிறது அப்படின்னு எண்ண ஆரம்பிச்சா முடியல. யாம் மாட்டோம், நீயே வந்து நீ வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இது குறைஞ்சிருந்துன்னா நீ வேணா திருப்பி போய் தூங்கிக்கோ. இதுக்கப்புறம் ஒரு ஜீவன் தூங்குமா? இது வாருங்கள், இது நுணுக்கமான ஒரு சில தகவல்களையும் பார்த்து விடலாம். என்ன சார் அவங்க அப்படி இது பற்றி மாணிக்க வாசகர், இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பாத்திரங்களும் நாம் தான். இங்கே படுத்துட்டு இருக்கா, வந்து எழுப்புறா, அதுக்கு ஒரு கேள்வி கேட்டு எல்லாரும் வந்தாரா வண்ண கிளிமொழியார் எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகேன். அவ்வளவும் கண்ணை துயின்றவுமே காலத்தை போக்காது. அதையும் பார்த்துட்டோம். நடக்குமா ஐயான்னு கேட்காதீங்க. நாம் எல்லாருமே இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லார் வீடுகளிலையுமே. கார்த்தால அன்பா அந்த ஜீவன் உங்க எழுந்துருங்க, இந்த காப்பியை போட்டு கொண்டு வர்றேன். காப்பி போட்ட உடனே ஒரு குரல் குடி, அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கொண்டு மூடிக்கணும். அவள் காப்பியை கொண்டு அங்கே வச்சுட்டு போ, நான் சூடாக இருக்குன்னு ஆறி போயிட போகிறது, அதான் சூடாக குடிச்சா ஒரு மாதிரி இருக்கும், அங்கே வச்சுட்டு போகுது. அவர் என்னையா இது? கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே. இப்படிப்பட்ட ஞான தகவல்கள் எல்லாம் எளிமையாக நாம அப்படியே அள்ளின்றிருக்க வேண்டாமா? கண்ணை துயின்ற அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியான எத்தனை கோவில், எத்தனை ஸ்தலங்கள், என்னென்ன வடிவங்கள். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம். நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இதுக்கப்புறம் தூங்குவாளா? அடுத்தது அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஜீவனை வெளியில் இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் ஆச்சாரிய புருஷர்கள், மகான்கள், ஞானிகள், அவர்கள் எழுப்பி தங்களுடன் சேர்த்து கொள்கின்றார்கள் என்ற ஒரு ஞானமயமான தத்துவமும் இந்த பாடலில் உண்டு. அடுத்த பாடல் மாலரியா நான்முகனும் என்பது பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானுடைய இந்த முடி அடியை தேடியது. அது என்ன உண்மை? அடுத்த நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கலாம்.